பாலிவுட்டில் ஹிந்தி படங்களை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு தமிழ் மொழியில் தான் கொடி நாட்டுவேன் என கோலிவுட் பக்கம் வந்து ஐந்து கிரிக்கெட் வீரர்கள் மண்ணை கவ்வி தலை தெறிக்க ஓடியுள்ளார்கள். இங்கே பட்ட அடியால் சினிமாவே வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். அதிலும் சீனியர் வீரர் ஒருவர் ஆரம்பத்திலேயே ஹீரோவாக நடித்து பின் ஒதுங்கிவிட்டார். மகேந்திர சிங் dhoni ஐபிஎல் போட்டிகளில் சென்னை அணிக்காக விளையாடியதால் இவர் மிகவும் ஃபேமஸ். அதனால் சென்னையில் சினிமா படத்தை தயாரித்து ஜெயித்து விடலாம் என தயாரித்த படம்தான் எல்ஜிஎம். ஹரிஷ் கல்யாண், நதியா, இவானா போன்றவர்கள் நடித்தார்கள். ஆனால் இந்த படம் dhoniக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி தயாரிப்புக்கு தடை போட்டது. ஹர்பஜன் சிங் நடித்தால் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று ராமராஜன் பாணியில் களமிறங்கினார். அர்ஜுன், லாஸ்லியா மற்றும் இவரது நடிப்பில் உருவானது ஃப்ரெண்ட்ஷிப் படம். இந்த படம் அட்டர் ஃபிளாப் ஆகி ஹர்பஜன் சிங் நடிப்பிற்கும் எண்டு கார்டு போட்டது. இர்ஃபான் பதான் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் கோப்ரா படத்தில் விக்ரமுக்கு வில்லனாக நடித்தார். படம் மட்டுமில்லை, இவரது நடிப்பும் ஃபிளாப் ஆகி இப்பொழுது சினிமாவை ஓரம் கட்டிவிட்டார். இமைகா நொடிகள், டிமாண்டி காலனி போன்ற மாஸ்டர் கிளாஸ் படங்களை கொடுத்த அஜய் ஞானமுத்து பதான் வாழ்க்கையில் விளையாடிவிட்டார். ஸ்ரீசாந்த் இந்திய அணியில் மிகவும் துடிப்பாக செயல்பட்ட வீரர். ஆரம்பத்தில் இவரது cricket கெரியர் நன்றாக சென்றாலும் அதன் பின்னர் மோசமான பெயர் வாங்கி வெளியே வந்துவிட்டார். பின்னர் படத்தில் நடிக்கலாம் என மலையாள சினிமாவை தேர்ந்தெடுத்தார். அது கை கொடுக்காததால் தமிழில் காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்தில் நடித்து மொக்கை வாங்கி சென்று விட்டார். சடகோபன் ரமேஷ் போட்டா போட்டி, சந்தோஷ் சுப்பிரமணியம் என இரண்டு மூன்று படங்களில் நடித்திருப்பார். முதல் படமாகிய போட்டா போட்டியில் ஹீரோவாக நடித்தார். அதன் பின் படங்கள் கை கொடுக்கவில்லை. கடைசியாக விஷால் நடித்த மதகத ராஜா படத்தில் நடித்துள்ளார். அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. இப்பொழுது இந்த சீனியர் வீரர் கமெண்ட்ரி பக்கம் சென்று விட்டார்.